உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு நேற்று, அதாவது 5/7/2024 அன்று செல்வி மாயாவதி அவர்கள் தலைமையில் செயல்பட்டு வரும் பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ் மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அடையாளம் தெரியாத நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். சென்னை பெரம்பூரில் உள்ள அவரது இல்லத்தில் நண்பர்களோடு பேசிக்கொண்டிருந்த போது திடீரென்ற வந்த மர்ம கும்பல் இருசக்கர வாகனத்தில் வந்து அரிவாளால் சராமரியாக தாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டனர். படுகாயமடைந்த திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கிரீம்ஸ் சாலையில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனைக்கு எடுத்து செல்லப்பட்டார். உடன் அவருடைய நண்பர்களும் கொண்டு செல்லப்பட்டனர். அங்கு சிகிச்சை பலனின்றி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் உயிரிழந்தார். அவருடன் இருந்த நண்பர்கள் இருவரும் தற்போது தீவிர சிகிச்சையில் உள்ளனர். இந்த வெறிச்செயலில் ஈடுபட்ட குற்றவாளிகளை தீவிரமாக தேடி வந்தது தமிழக காவல்துறை. அந்த தேடுதல் வேட்டையின் காரணமாக தற்போது 8 பேர் கொலையில் ஈடுபட்டதாக கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் திண்டுக்கல் மோகன்ராம் மற்றும் அவரது கூட்டாளி ஆற்காடு சுரேஷ் அவர்களின் கொலைக்கு பலிக்கு பலியாக இந்த கொலை அரங்கேறியிருப்பதாக தகவல் தெரிகிறது. நன்றி, வணக்கம். கொலை சம்பந்தமான தேடுதல் வேட்டையில் உடனே குற்றவாளிகளை கைது செய்திருப்பது தமிழக காவல்துறையின் பாராட்டுக்குரியதாக கருதப்படும். நன்றி.